வணக்கம். இன்றைய காணொளியில் நாம் ஒரு C L F சுயவிவரத்தை உருவாக்குவோம். இங்கே C L F I D உள்நுழைந்துள்ளது. உங்களுக்கு ஒரே ஐடியில் S H G, O மற்றும் C L F ஆகிய மூன்று பாத்திரங்களும் வழங்கப்பட்டிருந்தால் மெனு பட்டியில் சென்று பாத்திரத்தை மாற்றுவதன் மூலமும் நீங்கள் வரலாம். நீங்கள் முதலில் சுய உதவிக்குழு சுயவிவரத்தை உருவாக்கியது போல, பின்னர் விஓ சுயவிவரத்தை உருவாக்கியது போல, இப்போது நீங்கள் C L F சுயவிவரத்தை உருவாக்குவீர்கள். என்னுடைய C L F கணக்காளர் C L F இன் பங்கை மட்டுமே கொண்டிருப்பதால் இங்கே நான் C L F ஐடியில் உள்நுழைந்துள்ளேன். எனவே C L F I D உள்நுழைந்துள்ளது. இந்த வழியில் மொழியை மாற்றலாம். இங்கே மெனு பட்டியில் கணக்காளரின் பெயரை காணலாம். C L F இன் எண்ணிக்கை பூஜ்ஜியமாகும். நீங்கள் C L F சுயவிவர ஒத்திசைவுக்கு சென்று C L F ஐ பதிவிறக்க வேண்டும். நீங்கள் சில மாற்றங்களை காணலாம். இங்கே ஆறு தாவல்கள் இல்லை. மீதமுள்ள நான்கு தாவல்கள் பரிவர்த்தனை தாவல் என்று நான் உங்களிடம் சொன்னதால் இரண்டு தாவல்கள் மட்டுமே கொடுக்கப்பட்டுள்ளன. நாம் அவற்றை இரண்டாம் கட்டத்தில் பயன்படுத்த வேண்டும். இரண்டாவது கட்டம் பரிவர்த்தனைகளாக இருக்கும். சுய உதவிக்குழு மற்றும் பின் பரிவர்த்தனைகள் மொபைலில் பதிவு செய்யப்படும். C L F இன் பரிவர்த்தனைகள் வலைப்பக்கத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. வேறு எந்த தாவல்களும் இங்கே தெரியவில்லை. ஒரு சுயவிவரத்தை உருவாக்குவதற்கு C L F மற்றும் C L F சுயவிவர ஒத்திசைவு மட்டுமே தெரியும். எனவே C L F சுயவிவர ஒத்திசைவை சொடுக்கலாம். நீங்கள் இரண்டு பொத்தான்களை காண்பீர்கள், பதிவிறக்கம் மற்றும் பதிவேற்றம். இங்கே நான்கு பொத்தான்கள் உள்ளன. ஒப்புதல் நிலை, இது பூட்டை திறக்க வேலை செய்கிறது. உங்கள் தரவு வெற்றிகரமாக பதிவேற்றப்பட்டதா இல்லையா என்பதை பதிவேற்ற நிலை உங்களுக்கு கூறுகிறது. முழுமையான தரவு உங்கள் தரவை பதிவிறக்கம் செய்து உங்களுக்கு வழங்குகிறது. மாஸ்டர் டேட்டா உங்கள் எல்லா டேட்டாவையும் பதிவிறக்குகிறது. எனவே இப்போது முழுமையான தரவை பதிவிறக்குவோம். முழுமையான தரவை கிளிக் செய்யவும். தரவு பதிவிறக்கம் செய்யப்பட்டுள்ளது. நாங்கள் திரும்பிச் செல்வோம். எங்கள் களில் ஒன்று பதிவிறக்கம் செய்யப்பட்டுள்ளது.
நன்றி.